வணக்கம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறோம். ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடை இருக்கும். என்னன்னா நமக்கு ஒரு கோபம் தான். கோபம் வந்துடுச்சுனாலே மனசில் இருந்து மகிழ்ச்சி போயிடும். ஒன்றே ஒன்று, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுமா, கோபம் எதை நினச்சி, சிலது நினச்சாலே கோபம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நினைக்கவே கூடாது சார். ஒன்றும் இல்லை, ஒரு அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் ஆய்வில் சொல்லியிருக்காங்க, நமக்கு யாராவது ஒருத்தர் நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்க வச்சுங்களேன், அதாவது நம்ம மனதை காயப்படுத்தி விட்டார்கள் என்றால் அவங்கள நம்ம மன்னிக்கிறதுக்கு நம்ம மூளை எடுத்துக்கிற காலம் எட்டு மாதத்துலேருந்து பதினாறு மாதம்னு சொல்கிறாங்க. அதாவது ஹர்ட் பண்ணவங்கள மன்னிக்கிறதுக்கு நம்ம மூளை எடுத்து, அதெல்லாம் தப்பு, ஒன்றும் பண்ண முடியாது, அது எல்லாமே தப்பு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, இருபது வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. இப்போவும் எங்கள் மாமனாரை நினச்சா பிபி ஏறும். ஏன்னா பொண்ணு எப்படின்னு தெரிஞ்சே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க. அது மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சி வேணும்னு வச்சிங்களேன், கோபம் வருதுன்னா அதை அடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி வேணும்னு வச்சுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நல்லது இருக்கும். காலேஜ் டேவை நினச்சிக்கோங்க, வெட்டிங் டேயில் காலேஜ் டே ஆ நினச்சிக்கோங்க, இல்லை உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்த நாளை நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி நினச்சி மனசை வந்து குதூகலப்படுத்திக்கணுமே தவிர கோவப்படக்கூடாது சார். கோவப்பட்டால் மனுஷன் மனுஷனாகவே இல்லை, நமக்கே தெரியும், ஊருக்கும் தெரியும். சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆள் நல்லா படித்தவன் சார், ஆனால் கிட்ட போனால் நாயாட்டம் விழுவானுவான் அப்படின்னா நம்ம கோபம். சில பேர் புரியல சில பேரோட வாழ்க்கை. சென்னையில் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஃப்ளாட்டில் யார் இருக்கான்னு தெரியாத பத்து வருஷம் இருக்கிறவன்னு எனக்கு தெரியும் சார். அவனே சொல்கிறான் சார், நான் சார் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் சார், என் பக்கத்து ஃப்ளாட்டில் பத்து வருஷம் இருக்கான், யாருன்னே தெரியாது சார், நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் சார், நான் ரொம்ப ரிசர்வ் டைப் சார்ன்றான். அதாவது மனுஷன் மனுஷன் கூட பேசாமல் இருக்கிறத ரிசர்வ் டைப்புன்னு அவனே அதை குவாலிஃபிகேஷனாக மாற்றிக்கிறான். நான் சிரித்து பார்த்துருக்கியா சார்மா, அவன் என்னங்க பண்ணுவீங்க? இப்படி இருக்கிற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க சார். ஒன்று, நான் கோபப்பட்டால் வாழ்க்கை போயிடும், மனசில் கஷ்டம் வந்துடும், ஒவ்வொரு நாளையும் தள்ளுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் பாருங்கள் கோபமாகவே சுற்றுகிறான், ஏன்னே தெரியல, எல்லாத்துக்கும் கோவப்படுறான். ஒருத்தங்கிட்ட சார் டைமு பார்த்துட்டு எட்டு ஒம்பது முடிஞ்சு போச்சு சார், டைம்னா உனக்கு டைம் சொல்கிறதுக்கு நான் வாட்ச் கட்டின்னு போயா அப்படின்னா, இவ்வளோ பெரிய டைலாக் சொல்கிறதுக்கு டைமை சொல்லிட்டு போகலாம். நடு வழியில் நிற்கிறான் சார், சார் கொஞ்சம் நடு வழியில் நிற்கிறீங்களே, நான் தள்ளி போய் நீ சுற்றின்னு போயா அப்படின்னா. எல்லாத்துக்குமே கோவம்னா சில பேருடைய கோபம் எப்படின்னா, என்ன நீ எனக்கே சொல்கிற அப்படின்வான். அதாவது என்ன அர்த்தம்னா, இவருக்கு எல்லாம் தெரியுமா, எனக்கே சொல்கிற. கோபம் என்பது மனுஷனை மிருகமாக்குகிற ஒரு தன்மை உடையது. கோபம் வரும் சார், அதெல்லாம் அடைக்கணும். இப்போ கல்யாணம் ஆச்சு சார் எனக்கு, ஆச்சு தாலி கட்டினேன், அப்படி திரும்பி பார்க்குற மாமனார் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு, ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டேன்னு. எனக்கு சுருன்னு ஏறிச்சு. அதாவது என்ன அர்த்தம், இவ்வளோ வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக அவர் பொண்ணு வளர்க்கலை, ஏதோ ஒரு பாரத்தை வச்சுருந்துக்கிறாரு. எவனாவது இழிச்ச வாயன் வந்தால் அவன் தலையில் கட்டிட்டு போயிடலான்னு நம்ம மாட்டோம். ஒரு பாரத்தை இறக்கிட்டேன். அப்போ நமக்கு ஒன்றும் தெரியாது. ஃபஸ்ட்டு கல்யாணமா ஒன்றும் தெரியல. நம்மளுக்கு வர இந்த புது செயின் மோதிரம் எல்லாம் போட்டு மாலை போட்டு பலியாடு மாதிரி கூட்டின்னு போவாங்க பார்த்துக்கிறீங்களா? கூட்டின்னு போய் மாமனார் காலில் விழுந்தேன். எழுந்தும் போது சொன்னார், மாப்பிள்ளை என் பொண்ணை நான் குழந்த மாதிரி வளர்த்துக்கிறேன்னு. அப்போவும் கோவம் வந்தது. அப்படின்னா எங்கள் வீட்டில் நான் என்ன மாடு மாதிரியாக வளர்த்துக்கிறாங்க? உங்கள் வீட்டில் பொம்பளை குழந்தை, எங்கள் வீட்டில் ஆம்பளை குழந்தை. ஆனால் அதுக்காக கோச்சின்னு கோச்சிக்கூடாது. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த டிவிக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க, சும்மா இல்லாமல் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அங்கெல்லாம் இந்த ஹனிமூன் வராங்கல்ல கப்புள், அவங்க அவங்கக்கிட்ட போயிட்டு அதுவும் எல்லா கேள்வி கேட்கறதெல்லாம் அந்த பொண்ணை தான் கேட்பானுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்? நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பொண்ணு கூட சார் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னா எல்லாம் அஜித், விஜய் இப்படி தான் சொல்லுதுங்க. ஒரு பொண்ணு கூட பக்கத்தில் நிற்கிற எங்கள் ஹஸ்பண்டுன்னு சொல்லவே சொல்லாது. நம்ம ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அவன் ஹேண்ட்பேக்கை கையில் வச்சுட்டு கூடவே சேர்ந்து நிற்பான். அதாவது ஃப்ரேம்லேயாவது நம்ம வரணுமேனு. உண்மைதான். அதுக்காக போய் சட்டை போட முடியுமா? அது எப்படி நீ அஜித் சொல்லுவ, நான் தானே உன்னை தாலி கட்டினேன், நான் தானே சாப்பாடு போட, அது சொல்லுது. பெருந்தன்மையாக நம்மக்கிட்ட ஒய்ஃபாக இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுன்னு கம்முன்னு இருக்கணும். அதுக்காக போய் சண்டை போட முடியாது. எல்லாமே அப்படி தான். யார் தெளிவாக சொல்கிறார் சார் வள்ளுவர், கோபம் இருக்கிறவன் செத்ததுக்கு சமன்ற, அப்போ கோபம் இல்லாதவன் துறவிக்கு சமன்ற. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நீங்கள் பாருங்கள், இப்போ இருக்கிற சாமியார் யாருங்களுக்கும் கோபம் வர்றதில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க கோபம் வரல. எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு சாமியார் மேலே ஏகப்பட்ட கேஸு, சிரிச்சிக்கினே கோர்ட்டுக்கு வரான். கோர்ட்டிலேருந்து இறங்கி, கார்லேருந்து இறங்கி கோர்ட்டுக்கு உள்ளே வந்து ஜட்ஜை பார்த்து இவன் ஆசீர்வாதம் பண்ணுறான். யார்? சாமியார். மங்களம் உண்டாகட்டும்னு. ஜட்ஜி கேஸ் செட்டை பார்த்துட்டு, சாமியா சாமி ஏற்கனவே ஆசிரமத்தில் மங்களம் உண்டாயிட்டாங்க, அதான் உங்கள் கேஸு அப்படின்னு சொன்னார். சிரிக்கிறான். ஜாமீன் வாங்கிட்டு திரும்பி கை தூக்கி சென்று வருகிறேன்னா ஜட்ஜி சொன்னார், சாமி தப்பாக நினைக்காதீங்க, கோர்ட்டு, இடுகாடு, போலீஸ் ஸ்டேஷன் இங்கெல்லாம் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதுன்னு. உங்களுக்கு தெரியாதா? சாமியார் சொன்னார், உங்களுக்கு தான் என்ன தெரியல, என் மேலே பதினேழு கேஸ் இருக்குது, இது வந்து வந்து போகிற இடம்தான். ஏன் இதெல்லாம் கோபம் வராமல் இருக்க என்ன பண்ணணும்? உணர்ச்சியை கட்டுப்படுத்தணும். நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, அறிவுபூர்வமாக சிந்திக்கிறதே இல்லை, வெறும் உணர்ச்சி பூர்வமாக சிந்திக்கிறோம். அதுதான் பிரச்சனை. சார் பேங்க்கு போகிறோம் சார், இப்போல்லாம் பேங்க் மாறிடுச்சு சிஸ்டமே. பேங்க்கு போகிறோம் சார், பணம் போடணும், ஏடிஎம்மில் போடு. சார் பணம் எடுக்கணும், ஏடிஎம்மில் எடுத்துக்கோ. எல்லாத்துக்கும் ஏடிஎம் தான். நீங்கள் என்னன்னா எதுக்கு உட்காந்துக்கிறீங்கன்னு கேட்க வரோம், கோபம் வரும் சில பேருக்கு. இதுனா என் காசு தானே, உங்கள் அப்பா வீட்டு காசான்னு. ஆனால் கேட்கக்கூடாது. கோபம் வந்ததுன்னா வேலை நடக்காது. கடைசி நேரம் sir one to two lunch lunch டைம்னு போட்டிருக்கான், உங்களுக்கு அர்ஜென்ட்டாக டிடி எடுக்கணும், பேங்க்குக்கு போகிறோம், பன்னெண்டரை மணிக்கே மூடிடுறான். அவங்ககிட்ட நீங்கள் சத்தம் போட்ட முடியாது, போய் போய்க்கோணும், ஏன்னா லாஸ்ட் டே. அதனால் என்ன பண்ணணும், அமைதியாக தான் போகணும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். நிறைய பேருக்கு அது தெரியாது. சார் பந்தியில் உட்காந்துக்கிறேன் சார், பிரியாணி போட்டுன்னு போகிறாங்க, சொல்லி வச்ச மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸும் இல்லை, வெறும் குஸ்கா தான் இருக்குது. பக்கத்தில் பார்க்குறோம் ரெண்டு பீஸு. கோபம் வருது. ஏன்னா போகிறவன் பார்த்து போட்டு போகணும். சில பேர் அந்த கோபத்தில் என்ன பண்ணுவான், சர்வர் பார்த்தா அறிவு இருக்கா அப்படின்னுவான், அவன் போயினே இருப்பான். இந்த பக்கத்தில் இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான், உங்களுக்கு பீஸே உள்ள போடுது அப்படின்னுவான். அதுக்கு இவன் சொல்கிறான், எங்கள் அம்மாவுக்கு நான் அஞ்சாவது புள்ள சார், என் விதியே இப்படி தான். டேய், முதல் புள்ளையாக இருந்தால் மட்டும் நான் பிரதமர் ஆகிடுவியா? அப்பவும் பீஸுக்காக எங்கேயோ உட்காந்து போகிறேன். இதெல்லாம் தேவையில்லை. ஒரே ஒரே நிமிஷம் தம்பி, ப்ரோ என்ன தலை பீஸே இல்லை தலை. நீங்கள் உடனே அவனை ஒரு சர்வரை போய் தம்பி தலை பாஸ் எல்லாம் சொல்லலாமான்னு. நமக்கு தேவை பீஸுங்க. அவனை என்ன சொன்னான் என்ன? ஆக உணர்ச்சியை கட்டுப்படுத்தி அறிவுபூர்வமாக இருந்தாலே போதும். எங்கள் மேனேஜர் என்கிட்ட சொல்லுவார், சார் என்ன மாதிரி ஒரு நல்லவன் இந்த கம்பெனிலேயே கிடையாது தெரியுமான்னு என்கிட்டயே. எனக்கு தெரியும் அவன் எவ்வளோ பெரிய கேடின்னு. ஆனால் எனக்கு தெரியாதா சார், விடு சார் அப்படின்னா. எல்லாமே அப்படி தான். இந்த அம்மா ஒய்ஃபு ரெண்டு பேரையும் ஒரே வீட்டில் வச்சுக்கிற ஆண்கள் இருக்காங்களே, அவங்களாம் ரொம்ப கஷ்டம் சார். எல்லா வீட்லேயும் நடக்குது. ஏதாவது சண்டை வந்ததுன்னா ஒய்ஃபு கேட்கும், உங்களுக்கு நான் முக்கியமாக அம்மா முக்கியமானு. என்ன சொல்கிறது? சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்ணுவான், அம்மா தான்வான். அடுத்த நாள் இவனுக்கும் சோறு கிடையாது, அம்மாவுக்கும் சோறு கிடையாது. அப்படி சொல்கிறது இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. சரி விடுமா, இன்னும் கொஞ்ச நாள் தானே விடு, கொஞ்ச நாள் தானே விடுன்னு சொல்கிறது யாருக்கு கொஞ்ச நாள்னு சொல்லக்கூடாது. ஆக உணர்ச்சியை நீங்கள் எப்போ வந்து கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்போவே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க வாழ்க்கைன்னு அர்த்தம். சார் கோபம் வரும். புது சில பேர் பார்த்தீங்க பார்த்தீங்களா, பேப்பர் படிக்கும்போதே கோவப்படுவான். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இந்த பேப்பரில் திடீர்னு வரும், எட்டு பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த காதல் மன்னன் கைது அப்படின்னு வரும் இல்லை? அதை கூட பாருங்கள், தமிழ் பேப்பரு சார், எட்டு பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணவனே பொறுக்கின்னு சொல்லணும், போக்கிரின்னு சொல்லணும் இல்லை. ஆனால் காதல் மண்ணுன்னு போடுவான். படிக்கிற நமக்கு நம்ம தான் வேஸ்ட்டு போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்போம் இல்லை. ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் சைலண்ட்டாக எடுத்துக்கணும். எப்படி நினைக்கணும், ஒரு ஆள் அதை படிச்சுட்டு என்ன சொல்லிட்டான், இவனெல்லாம் என்கவுண்டரில் போடணும், அதை போடணும், இதை போடணும்னு இவனுக்கு பிபி ஏறுது. ஏன் மாற்றி யோசி, நம்ம ஒன்று வச்சுக்கிட்டே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இவன் மட்டும் எட்டை வச்சு கஷ்டப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாசிட்டிவாக நினைக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, கோபத்தை குறைச்சிட்டோம்னாலே வாழ்க்கை மகிழ்ச்சியாகிடும். சார் எனக்கு புதுசாக சிஇஓ ஒரு லேடி வந்தாங்க சார். அவ்வளோ டஃப்பு லேடி, ரொம்ப திட்டம். ஆம்பளைங்கெல்லாம் தான் இன்னும் திட்டம். இந்த இந்த ஆஃபீஸில் ஜென்ஸ் எல்லாம் வேஸ்ட்டுன்னும் ஒவ்வொரு முறையும் திட்டு விடும். அதுவும் எப்படி நீங்கள்லாம் எதுக்கு ஆம்பளைன்னு ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னும் வீட்டில் போயும் சொல்ல முடியாது. சார் ஆம்பளை ஆஃபீஸர்னால் வீட்டில் போய் எங்கள் மேனேஜர் திட்டிட்டாரு அப்படின்னு ஒய்ஃபு கிட்ட சொல்லலாம் சார். லேடி ஆஃபீஸர் ஒய்ஃபு கிட்ட போய் எங்கள் மேடம் திட்டிட்டாங்கன்னு சொல்கிறது கூச்சமாக இருக்குது. அது நம்ம சொல்லிட்டோம் வச்சுங்க, நாளைக்கு நாளான்னைக்கு நம்ம ஒய்ஃபுக்கும் நம்மளுக்கும் சண்டை வந்ததுன்னா ஒய்ஃபே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேசிட்டா புருஷன் கட்டின புருஷனை இவ்வளோ பேசுறியேன்னு கேட்க முடியாது. ஏன்னா ஒய்ஃபு சொல்லுவாள், ஊரில் இருக்கிற பொம்பளைலாம் திட்டுறா கேட்டுன்னு வர நான் கேட் நான் திட்டினா என்னான்னு கேட்பான். அதனால் கஷ்டம். ஆ அன்றைக்கி போனேன், ஃப்ரெண்டு சொல்கிறான் சிஇஓ ஒன்று வந்து வந்து பார்க்க சொன்னாங்க, லேட்டாக இன்றைக்கி. உள்ளே போனேன், கோவந்தான், வேறு என்ன பண்ணுறது. அந்த அம்மா அவ்வளோ கத்துது. டக்குன்னு நான் பண்ணேன், மேம் நீங்கள் இன்றைக்கி கட்டியிருக்க புடவை சூப்பராக சூட் ஆகுது மேடம் உங்களுக்கு அப்படின்னா. அவ்வளோதான், மொத்தமாக அடங்கிடுச்சு. ரியலி எங்கள் ஹஸ்பண்டு கூட காலையில் அதான் சொன்னார். அதாவது அந்த ஆள் வீட்லேயே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான், அதுக்கு தெரியல. ஆ அந்த மாதிரி எல்லாமே சைலண்ட்டாக ஆக்கிடலாம் சார். என்ன நான் இப்போ கொஞ்சம் காலமாக கொரோனாக்கு அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் மாட்டிக்கின்னு தவிக்கிறேன். ஒரு காலத்தில் வெளிநாட்டுக்கெல்லாம் போனால் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை செய்வாங்க. அப்போல்லாம் எனக்கு பார்க்கும்போது அவங்கள பார்த்தா பொறாமையாக இருக்கும். ஏய் வீட்டில் வெறும் ஷார்ட்ஸை போட்டுக்கின்னு சோஃபாவில் உட்காரான், சேரில் உட்காரான், வேறு வேலையும் பார்க்குறான், சாப்பிட்றான், சிப்ஸு சாப்பிட்டுக்கின்னு வேலை செய்கிறான். நமக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமையலையேன்னு நினச்சிருந்தேன். இங்கே கொரோனாக்கு அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நமக்கும் வந்துடுச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது சார், உண்மையிலேயே ஆண்களுக்கு மகிழ்ச்சி பைய எடுத்துன்னு வேலைக்கு போகிறது தான். ஏன்னா வீட்டுக்குள்ளே முடியல. உங்கள் ஒய்ஃப் ச உங்கள் ஒய்ஃப் சரியில்லை, அவளை அதட்டுன்னு இந்த பக்கம் அம்மா, உங்கள் அம்மா சரியில்லை, காய்கறி கூட நறுக்கி தர மாட்றாங்க, எப்போ பாரு சீரியல் பார்க்குறாங்க. இதுங்க ரெண்டுத்துக்கும் மத்தியஸ்தம் பண்ணுறது தலைவலி. காலையில் புறப்பட்டு ஆஃபீஸுக்கு போனோமா, அங்கே சைலண்ட்டாக எட்டு ஹவர் இருந்தோம்னா வந்தோமான்னு இல்லாமல் இந்த கஷ்டம். அன்றைக்கி பாருங்கள், சின்ன ஹால் தானே நம்ம வீடெல்லாம், சின்ன ஹாலு. ஒர்க் பண்ணால் அன்றைக்கி மீட்டிங்கு, எங்கள் எங்கள் வைஸ் பிரசிடெண்ட்டு மீட்டிங்கில் வராங்க. எங்கள் வைஸ் பிரசிடெண்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஞ்சம் அழகாக இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. ஐஐடியில் படித்தவங்க, ரொம்ப படிப்பு ஜாஸ்தியாக படித்தவங்க, ரொம்ப புத்திசாலி. அந்த மாதிரி மீட்டிங் வருது. நான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணமே ஹெட்ஃபோன் போட்டுனேன். என் ஒய்ஃப் சொல்கிறா, அதை பார்த்துட்டு எல்லாத்துலையும் ஒரு திருட்டுத்தனம் அப்படின்னா என்ன. அதுக்கப்புறம் மேடம் வராங்க, ஸ்க்ரீன் ஃபுல்லாக மேடம். என் ஒய்ஃபு மேடத்தை பார்த்துட்டா ஸ்க்ரீனில். அவளுக்கு உடனே அப்படியே வந்துங்க லேப்டாப்புக்கு பின்னால் நின்று சைக்கிளை கேட்குறா, அது யாருன்னு. நான் மீட்டிங்கில் இருக்கேன், ஆ ஆ அப்படின்றான். எங்கள் மேடம் படித்தவங்க எல்லாம் புரிஞ்சுக்கினாங்க. What mister Mohanasundaram, are you not comfortable? இல்லைங்க, no ma'am, it's okay ma'am. Meeting முடிஞ்சுது. நான் கேட்டேன், மீட்டிங் முடிகிற வரையும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு. என் ஒய்ஃபில் அப்படி இல்லைங்க, ஊரில் இருக்கிற பொம்பளை கிட்டலாம் பேசும்பொழுது நீங்கள் சிரிச்சா மாதிரியே பல்லு பல்லெல்லாம் தெரிகிற மாதிரி பேசுகிறீங்க, என்கிட்ட பேசும்போது மட்டும் ஒரு உருன்னு பேசுகிறீங்களேண்ணா. நான் சொன்னேன், அப்படி இல்லை, அந்த அம்மா மாதமானா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் தருது, அதனால் அதுக்கிட்டே பேசும்போது வாயெல்லாம் பல்லாக பேசுகிறேன், நீ அந்த ஒன்றரை லட்சத்தையும் ஆட்டையை போடுற, உங்கள்கிட்ட பேசும்போது சிரிப்பே வராதம்மான. எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையை வெல்ல வேண்டும் என்றால் கோபத்தை அடக்க வேண்டும். கோபத்தை அடக்கினால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வணக்கம்.